இங்க பாருங்கடா, வாஷிங் மிஷின்ல போட்டு எவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க.
இந்த சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அவன் காட்டுற பந்தா இருக்கே, அது ஒரு தனி கலை தான். டேய், இந்த சட்டையெல்லாம் எடுத்துட்டு வாங்கடா, அப்படியாவது நேரம் போகட்டும். இந்த துணியெல்லாம் போட்டுக்கிட்டு அவன் ஆடுற ஆட்டம் இருக்கே, அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்கடா. பாத்தியாடா, எங்க போனாலும் நம்ம கூட்டத்தில் அவன் தான் ராஜா மாதிரி இருக்கான். அப்ப நம்ம இல்ல அவனுக்கு அடியாவாடா.
பேச்சுலயும் சரி நடத்தையிலும் சரி அவன் தான் பெரிய சார் மாதிரி இருக்கிறான். நம்ம எல்லாம் அவனுக்கு பியா மாதிரி இருக்கிறோம்.
கையில காசு இருந்தா நமக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். காசே இல்லாத எதுக்கு இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணணும்?
அவன்கிட்ட பணம் இருக்குன்னு சொன்னா அவன் கால் செருப்பை தொலைச்சுக்கிட்டாவது அவன் கூட இருக்கலாம். இனிமே அவனால நமக்கு என்ன பிரயோஜனம்?
இந்த சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அவனுக்கு ஒரு ஸ்டைலும் ஒரு நடையும், இன்னைக்கோட அவன் ஆட்டம் ஸ்டைலும் அடங்கி விடண்டா.
இது வரைக்கும் அவன் பணத்தை பார்த்து பார்த்து அவன் பின்னால நாம நாயா அலைஞ்சோம். இனிமே அது வேணும் இது வேணும்னு கேட்டு நம்ம பின்னால அவன் நாயா அலையணும்.
எங்க போனாலும் அவனுக்கு தான் பேரும் புகழும். நம்மளை எவனா மதிக்கிறானா? இனிமேல் அவனை நம்மள மாதிரி இருந்தா போதும்.
நம்ம ஊர்ல எத்தனை பேர் பசியா இருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டினியா கிடக்குறாங்க, எத்தனை பேர் மாத்தி போட துணி கூட இல்லாம இருக்கிறாங்க. அதையெல்லாம் இவனுக்கு தெரியுமா? இனிமே அந்த கஷ்டங்களை எல்லாம் அவன் அனுபவிக்கட்டும்.
இவன் ஆரம்பத்திலே பணம் செலவு பண்ணலைன்னா பரவாயில்ல, எல்லாத்தையும் தந்துக்கிட்டு திடீரென்று நிறுத்திட்டான் பாரு, அதான் வெறுப்பா இருக்கு.
அது கரெக்ட் தான். ஒருத்தன் பிரவியிலே குருடனா இருந்தா பரவாயில்லை, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு திடீரென்று குருடன் ஆயிட்டான்னா ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
நம்ம கூட்டத்துல அவனுக்கு மட்டும் கொம்பு ஒண்ணு முளைக்கல. அவனு நம்மள மாதிரி அழுக்கு சட்டை போட்டா போதும்.
டேய், எரிச்சு தள்ளுங்கடா, ஊத்துங்கடா மண்ணெண்ண. சரி, அதெல்லாம் விடுடா. உங்க வீட்டுல இனிமே பணம் அனுப்பி தர ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஒரு வாய்ப்பும் இல்லடா, கம்பெனியே இழுத்து மூடிட்டாங்க. ஆமாண்டா, இந்த ஒரு சட்டையும் தான்டா இருக்கு.
டேய், உனக்கு ஒரு கஷ்டம்னா எங்களுக்கும் கஷ்டம் தான்டா. நீ அழுதா நாங்களும் அழுவோம்டா.
என்ன நினைச்செல்லாம் நீங்க அழக்கூடாது. நீங்க எல்லாம் எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும்டா.
டேய், எங்களுக்கு பணம் பெருசு இல்லடா, பாசம் தாண்டா பெருசு. நாங்க பணத்துக்காக பழகலாம்டா, பாசத்தை தாண்டா பழகணும்.
எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், ஜாலியா இருப்போம். வாங்கடா ஊரை சுத்துவோம்.